ரெடி.
என்னடா புள்ள தாச்சி மாதிரி நெளிஞ்சிட்டு இருக்கிறா? என்ன டெலிவரி ஆக போகுது?
அதுவாச்சும் பத்து மாசத்துக்கு ஒரு தடவை தான் மாமா டெலிவரி. இது பத்து செகண்டுக்கு ஒரு தடவை டெலிவரி பிரச்சனையா இருக்கும் மாமா.
ஏதாச்சும் புரியுற மாதிரி பேசுறியாடா?
வயித்தால போதும் மாமா.
சாப்பிட்றப்ப என்னடா பேசுற?
சாரி சாரி மாமா, நீ சாப்பிடு மாமா.
ஏய், நான் சாப்பிடலடா.
வந்தாலும் ஏன் கேட்க முடியாது, போனாலும் ஏன் கேட்க முடியாது. எச்ச கச்ச சா. ஹலோ சொல்டா. ஆக்சிடென்டா? எப்படா? எங்க?
யாருடா டெலிவரி? சரி, யாருடா ஆக்சிடென்ட்?
மாமா என் ஃப்ரெண்டுக்கு வேற ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா மாமா. என் கையில காசும் இல்லை, பைக் இல்லை மாமா. எப்படி போறேன்னே தெரில மாமா.
ஏன்டா அழுவுற? நான் வந்து விடுறேன்டா, வாடா. ஏன்டா மாப்பிள்ள நிறுத்துறா?
ஒரு நிமிஷம் இரு மாமா, இது என் ஃப்ரெண்டு வீடு தான் போய் பார்த்து வந்துடுறேன் மாமா. மாமா அவனும் வீட்டுல இல்லை மாமா.
நீ எங்கடா நிறுத்துற?
மாமா இது என் ஃப்ரெண்டோட மாமா வீடு மாமா. போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்துடுறோம் மாமா. எங்க இருக்காங்க என்னன்னு கேட்டு வந்துடுறோம் மாமா. இங்கேயும் இல்லை மாமா.
நீ எங்கடா மாப்பிள்ள கோயிலுக்கு வந்திருக்கா?
மாமா சாமிகிட்ட அர்ச்சனை பண்ணிட்டு வேண்டிட்டு போலாம் மாமா. அவன் ரொம்ப நல்ல பையன் மாமா. அதுக்குதான் மாமா அந்த
போ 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 போ. பரவாயில்ல மாப்பிள்ளை, என்னமோ நினைச்சேன். ஃப்ரெண்டுக்கோசரம் நல்லா சாமியெல்லாம் கும்பிட வந்திருக்கான், நல்லா தெய்வ பக்தியா இருக்கான். பரவாயில்ல பரவாயில்ல. போய் இவ்வளோ நேரம் ஆச்சு, இவ்வளோ நேரமா சாமி கும்பிட்றான்?
தம்பி, வட்டி காசு நோட்டில் வர வச்சுக்கோப்பா.
மாமா ஃப்ரெண்டு மாமா.
கோயிலில் போய் சாமி கும்பிடுவோன்னு பார்த்தா பூசாரிட்ட வசூல் பண்றதுக்கு வந்திருக்கியாடா. நீ எங்கடா தலையில அடிச்சுக்கிற? நான் தான்டா தலையில அடிச்சுக்கணும். என் வண்டி, என் பெட்ரோலு, என் காசு. நீ ஓசில் உட்காந்துட்டு வந்து காடு மேலாம் அலைஞ்சு உன் வட்டி காசு வாங்கிட்ட. எல்லாம் பார்த்தா இழிச்சோனே தெரியுதாடா?
லைட்டா
என்னடா லைட்டா?
லைட்டா வயிறு வலிக்குது மாமா.
எவ்வளோ நேரத்துல உன் டிராமா நடத்துவா? உண்மைதான் போல இருக்கு.
யோ உண்மைதான் சொன்ன, வயிறை கலக்குதியா?
ஓடுறா அந்தாண்டா, என் பக்கம் வந்து நான் செருப்பு கழட்டி அடிப்பேன்.